இந்த Israel Iran பிரச்சனையில arak அப்படிங்கிற பகுதி எல்லாமே இன்னைக்கு Israel உடைய தாக்குதலுக்கு உட்பட்டது. ஆனா Iran என்ன செஞ்சிட்டாங்க, Israel இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஹாஸ்பிட்டல் மேல அட்டாக் அப்படிங்கிறத நடத்திட்டாங்க. Iran சொல்றாங்க, நாங்க ஹாஸ்பிட்டல் அட்டாக் பண்ணல, அது கிட்ட இருக்கக்கூடிய மிலிட்டரி கமாண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ் அந்த சென்டரை தான் நாங்க அட்டாக் பண்ணோம், அதனுடைய ஷாக் வேவ் தான் அந்த பக்கமா இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல அடிபடுறதுக்கான காரணம். ஆனா அதை ஃபால்ஸ் பிளாக் ஆபரேஷனா மாத்திட்டாங்க Israel. நாங்க ஹாஸ்பிட்டல் அடிச்ச மாதிரியும் அந்த ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சேதாரங்களான மாதிரியும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல netanyahu இழுத்து விட்டார். நாங்க மட்டும் ஹாஸ்பிட்டல் அடிச்சா மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்றீங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே. இன்னைக்கு எங்க ஹாஸ்பிட்டலுக்கு எதிராக Iran இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க, ஏன் ஒரு தலைபட்சமா செலக்டிவா உங்களுடைய கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டார் netanyahu அவர்கள். அதே netanyahu அவர்கள் சொல்றார், என்னுடைய மகன் அவருடைய கல்யாணத்தை இரண்டாவது முறையா நான் நிப்பாட்டியிருக்கேன், காரணம் என்னன்னா குண்டு வந்து விழுந்துருமோன்னு பயம் இருக்கு. சோ இந்த பயம், இந்த போரினுடைய பயம் எல்லா குடும்பத்தையும் பாதிச்சிருக்கு, என் குடும்பத்தையும் அப்படின்னு சொல்றார். என்னுடைய மனைவிக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், ஏன்னா கம்ப்ளீட் செலவு அவங்க தான் ஏத்துக்கிட்டாங்க, அவங்க இருக்கிறனால தான் நான் அவங்க முன்னாடி வந்து பேச முடியுது அப்படின்னு சொல்லி netanyahu அவர்கள் அவருடைய குடும்ப கஷ்டத்தை வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனா அதே netanyahu அவர்கள் நாங்க பழிக்கு பழி வாங்குவோம், Khamenei அவர்கள் இனிமே உயிருடன் இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, அவரை நாங்க கொன்னுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்ன மாதிரியே Khamenei அவர்களுடைய இருப்பிடம் எங்க இருக்கு, அவருடைய பங்கர் எங்க இருக்குன்னு பார்த்து அங்க இன்னைக்கு அவங்களுடைய தாக்குதலை நடத்தியிருக்காங்க Israel.